கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். போத்திபார் வீட்டுக்கு போறான், அப்போ கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். இப்ப நான் கேட்கிறேன், கர்த்தர் உங்களோடு இருக்கிறாரா இல்லையா? கர்த்தர் உங்க கூட இருக்கிறார் தான். ஆனா உங்களுக்கு ஒரு உணர்வு வரணும், கர்த்தர் என் கூட இருக்கிறான்ற உணர்வு வரணும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா அப்படியே உடைஞ்சு போயிடாதீங்க. அப்படியே இதாயிடுமோ அதாயிடுமோ அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ. சில பேருடைய கற்பனைக்கு அளவே கிடையாது, ஒண்ணுமே நடந்திருக்காது. ஆனா கற்பனையை வந்து அப்படியே நீட்டிக்க என்ன சொல்றது, என்னென்னவோ யோசிச்சிருவாங்க. அது நடக்கும் இது நடக்கும், இப்படி இருப்போம் அப்படி இருப்போம். கற்பனையெல்லாம் கட் பண்ணுங்க. ஆமேன்னு சொல்லலாம். பக்கத்துல சொல்லுங்க, கற்பனையெல்லாம் கட் பண்ணிட்டு சொல்லுங்க, கற்பனையெல்லாம் ஆமென், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்ன்ற உணர்வு நமக்கு இருக்கணும்.
ஆமென். கற்பனை எல்லாம் கட் பண்ணிட்டு.
ஆனா ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க கேட்க உங்களுக்கு சந்தோஷம் வந்துச்சுன்னா அது ரியாலிட்டி.
ஆமென்.
கரங்களை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லலாமா? ஹல்லேலூயா. வசனத்தை கேட்க கேட்க அந்த சந்தோஷம் உங்களுக்குள்ள வந்ததுன்னா அப்ப ஜாய் ஆஃப் the Lord உங்களுக்குள்ள இருக்குதுன்னு அர்த்தம். ஆண்டவருடைய சந்தோஷம் உங்களுக்குள்ள நிறைவா இருக்குதுன்னு அர்த்தம். Whatever may be the situation, யார் உங்களை என்ன சொன்னாலும் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், கர்த்தர் என் கூட இருக்கிறார். கர்த்தர் என் கூட இருக்கிறான்னு நினைச்சீங்கன்னா இடற மாட்டீங்க, விழுந்து போக மாட்டீங்க. அப்பப்ப விழுகிற அனுபவம் இருக்காது. நீங்க போற வேலை ஸ்தலத்துல கர்த்தர் என் கூட இருக்கிறான்ற எண்ணம் இருந்தா மட்டும்தான் தப்பு வைக்கப்படுவீங்க. யார் என்னை விட்டு போனாலும் நான் உம்மை விட்டு போக மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லணும். எது என்னை விட்டு போனாலும் நான் உம்மை விட்டு போக மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லணும்.
ஆமென்.
சில பேர் நம்ம வாழ்க்கையில ஒரு ரீசனோட இருப்பாங்க. சில பேர் நம்ம வாழ்க்கையில சில சீசன்ல தான் இருப்பாங்க. கொஞ்ச நாள் இருப்பாங்க, அப்புறம் போயிடுவாங்க. பாசிங் கிளவுட்ஸ் சில பேர். ஆனால் சில பேர் ஒரு ரீசனோட கர்த்தர் நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து ஓட கிருபை செய்வார். கர்த்தரை நம்பியிரு. ஆமேன்னு சொல்லலாமா? அவர் மேல உள்ள நம்பிக்கை அழிஞ்சு போயிடக்கூடாது. எந்த சூழ்நிலையில அவர் மேல உள்ள நம்பிக்கை மறைஞ்சிடக்கூடாது. உயர்வானாலும் தாழ்வானாலும் மரணமானாலும் ஜீவனானாலும் வேற எந்த சிருஷ்டியானாலும் கர்த்தருடைய அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயத்திருக்கிறேன். சூழ்நிலையை பார்த்து நீங்க அவரை சந்தேகப்படாதீங்க. அவர் he is greater than everything. Amen. அவர் பெரியவர், சூழ்நிலையை காட்டிலும் பெரியவர்.
ஆமென்.
அவர் உங்களை எதுக்கு வச்சிருக்காருன்னா சூழ்நிலையை மாற்றுகிறதற்காக தான் வச்சிருக்கிறாரு. ஆமென்.
ஆமென்.
எப்படா என் சூழ்நிலை மாறும் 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 புலம்புறதுக்காக இல்ல, சூழ்நிலையை மாற்றுவதற்காகவே ஆண்டவர் உங்களை உருவாக்கி இருக்கிறார், உங்களை முன் குறிச்சிருக்கார்.
ஆமென்.
ஒருவேளை உலகத்துல உங்க குடும்பத்துல யாருமே ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க, ஆனா நீங்க மட்டும் ஆண்டவர் ஏத்திருப்பீங்க. ஏன் தெரியுமா? உங்க சூழ்நிலையை மாத்துறதுக்கு, குடும்ப சூழ்நிலையை மாத்துறதுக்காக உங்களை கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார், உங்களை கர்த்தர் முன் குறிச்சிருக்கிறார், உங்களை மகிமைப்படுத்திருக்கிறார்னு அர்த்தம்.
ஆமென்.
ஹல்லேலூயா. நம்ம மேல இருக்கிற அந்த அபிஷேகம், அந்த எண்ணெய் பாருங்க, எங்க போனாலும் வெளிப்படும். நீங்க யாரு சொல்லுங்க? நான் சூழ்நிலையை மாற்றுகிறவன், நான் சூழ்நிலையை மாற்றுகிறவள், நான் கிளைமேட் சேஞ்சர். ஆமென்.